அன்பே உருவான இறைவா, நீர் வலிமையுள்ள மிகப்பெரிய வல்லமையுள்ள தேவனாய் இருப்பதற்காய் நன்றியப்பா. பல்வேறு துன்பங்கள், அச்சங்கள், சந்தேகங்கள், ஏமாற்றங்கள், தடைகள் இவைகளால் பாதிக்கப்பட்ட எமக்கு நீர் வல்லமையுள்ள எம்மை காக்கக்கூடிய தேவன் என்பதை உணர்த்தியருளும். அச்சமின்றி விசுவாசத்தோடும் மகிழ்வோடும் உம்மில் இணைந்திருக்க வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, நீர் வலிமையுள்ள மிகப்பெரிய வல்லமையுள்ள தேவனாய் இருப்பதற்காய் நன்றியப்பா. பல்வேறு துன்பங்கள், அச்சங்கள், சந்தேகங்கள், ஏமாற்றங்கள், தடைகள் இவைகளால் பாதிக்கப்பட்ட எமக்கு நீர் வல்லமையுள்ள எம்மை காக்கக்கூடிய தேவன் என்பதை உணர்த்தியருளும். அச்சமின்றி விசுவாசத்தோடும் மகிழ்வோடும் உம்மில் இணைந்திருக்க வரம் தாரும். ஆமென். அன்பே உருவான இறைவா, நீர் வலிமையுள்ள மிகப்பெரிய வல்லமையுள்ள தேவனாய் இருப்பதற்காய் நன்றியப்பா. பல்வேறு துன்பங்கள், அச்சங்கள், சந்தேகங்கள், ஏமாற்றங்கள், தடைகள் இவைகளால் பாதிக்கப்பட்ட எமக்கு நீர் வல்லமையுள்ள எம்மை காக்கக்கூடிய தேவன் என்பதை உணர்த்தியருளும். அச்சமின்றி விசுவாசத்தோடும் மகிழ்வோடும் உம்மில் இணைந்திருக்க வரம் தாரும். ஆமென். அன்பே உருவான இறைவா, நீர் வலிமையுள்ள மிகப்பெரிய வல்லமையுள்ள தேவனாய் இருப்பதற்காய் நன்றியப்பா. பல்வேறு துன்பங்கள், அச்சங்கள், சந்தேகங்கள், ஏமாற்றங்கள், தடைகள் இவைகளால் பாதிக்கப்பட்ட எமக்கு நீர் வல்லமையுள்ள எம்மை காக்கக்கூடிய தேவன் என்பதை உணர்த்தியருளும். அச்சமின்றி விசுவாசத்தோடும் மகிழ்வோடும் உம்மில் இணைந்திருக்க வரம் தாரும். ஆம். அன்பே உருவான இறைவா, நீர் வலிமையுள்ள மிகப்பெரிய வல்லமையுள்ள தேவனாய் இருப்பதற்காய் நன்றியப்பா. பல்வேறு துன்பங்கள், அச்சங்கள், சந்தேகங்கள், ஏமாற்றங்கள், தடைகள் இவைகளால் பாதிக்கப்பட்ட எமக்கு நீர் வல்லமையுள்ள எம்மை காக்கக்கூடிய தேவன் என்பதை உணர்த்தியருளும். அச்சமின்றி விசுவாசத்தோடும் மகிழ்வோடும் உம்மில் இணைந்திருக்க வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.